மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்கள்ல எஸ்ஐஆர் என்று சொல்லக்கூடிய வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் நடைபெற்று வருகிறது. இதை முதல்ல இருந்தே நம்ம என்ன சொல்றோம்னா, இது வந்து வாக்காளர் பட்டியலில் நடக்கிற திருத்தம் கிடையாது. வாக்காளர் பட்டியல்ல திருத்தமா இருந்தா ஏற்கனவே ஒரு வாக்காளர் பட்டியல் இருக்கும், அந்த வாக்காளர் பட்டியல்ல சேர்த்தலோ நீக்கலோ செய்யலாம், அது காலங்காலமா நடக்கிறதா அப்படின்னு சொன்னோம். ஆனா அப்படி செய்யாம வாக்காளர் பட்டியலையே மொத்தமாக வந்து தூக்கி போட்டு நம்ம தமிழ்நாடு உட்பட பன்னிரெண்டு மாநிலங்கள்ல இந்திய தேர்தல் ஆணையம் ஆஹ் நமக்கு வந்து புதுசா ஒரு ஃபார்ம் தராங்க. அந்த புதுசா ஃபார்ம்ல வாக்காளர் போட்டுதான் நாங்க வாக்காளர் பட்டியல் சேர்க்கிறோம்னு அவங்க சொல்றாங்க. அது வந்து வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தமே கிடையாது, அது வந்து ஒரு குடியுரிமை திருத்தம் அப்படிங்கறத நம்மளுடைய வாதம். அதை வந்து இன்னைக்கு நிரூபிக்கிற மாதிரி ஆஹ் பனிரெண்டு மாநிலங்கள நீங்க தேர்தலுக்கு போகிற அந்த மாநிலங்கள் இருக்கு, அது நாலு மாநிலங்கள் தான் எஸ்ஐஆர் அறிவிக்கப்பட்டிருக்கு. இன்னொரு மாநிலத்துல ஏன் அறிவிக்கலன்னு நம்ம கேட்டிருந்தோம், அது அஸ்ஸாம். அந்த அஸ்ஸாம் வந்து பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருக்கிற ஒரு மாநிலம். அந்த மாநிலத்துல இப்ப எஸ்ஐஆர் கிடையாது, ஆனா எஸ்ஆர் அறிவிக்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. அது வாக்காளர் பட்டியல் சாதாரண திருத்தம். ஏன் வந்து அஸ்ஸாம்ல மட்டும் எஸ்ஐஆர் கிடையாது அப்படின்னு நம்ம கேட்டா அதுக்கு அவங்க சொல்ற பதில் வந்து அங்க வந்து குடியுரிமையை சரிபார்க்கும் அந்த குடியுரிமை விதிகள் வந்து வேறையா இருக்கு. ஏற்கனவே வந்து என்ஆர்சி அங்க நடந்த தேசிய குடிமக்கள் பதிவேடு அங்க நடந்திருக்கு, அது தொடர்பான வழக்கு வந்து உச்சநீதிமன்றத்துல நிலுவையில் இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப அப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அங்க தேசிய குடிமக்கள் பதிவேடு என்ஆர்சி அஸ்ஸாம்ல நடந்தப்ப மூணு புள்ளி மூணு கோடி பேர் அதுல பதிவு பண்ணிருக்காங்க. பத்தொன்பது புள்ளி பத்தொன்பது லட்சம் பேர், இருபது லட்சம் பேருக்கு பக்கமா அதுல இருந்து நீக்கப்பட்டிருக்காங்க. பேசிக்கா வந்து தேர்தல் ஆணையம் செய்யறது குடியுரிமையை சரிபார்க்கும் பணிதான். அதை செய்யறதுக்கான அதிகாரம் தேர்தல் ஆணையத்திற்கு கிடையாது, உள்துறை அமைச்சரகத்துக்கு தான் உண்டுன்னு நம்ம சொல்றோம். ஆனா ஒரு குடியுரிமையை சரிபார்க்கும் பணியை நீங்க வந்து அஸ்ஸாம்ல வந்து செய்ய முடியல. ஏன்னா வந்து உச்சநீதிமன்றத்துல வழக்கு நிலுவையில் இருக்குதுன்னு தேர்தல் ஆணையம் சொல்றாங்களே, எஸ்ஐஆர் தொடர்பான வழக்கு தமிழ்நாடு அரசு தாக்கல் செய்திருக்கிற வழக்கு உட்பட இன்னைக்கு கேரளா அரசாங்கம் நேற்று வழக்கு தாக்கல் செஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி இந்த இந்த எஸ்ஐஆர் வழக்கும் உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் தான் இருக்குது. அப்ப அஸ்ஸாம்ல உச்சநீதிமன்றத்துல ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கும்னா அங்க நீங்க எஸ்ஐஆர் பண்ண மாட்டீங்க. இதுவே தமிழ்நாடு இல்ல கேரளா போன்ற மாநிலங்கள்ல அதே வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கும்னா நீங்க பண்ண மாட்டீங்க. அப்படின்னா அஸ்ஸாம் இந்தியாவில தானே இருக்கு, தமிழ்நாடு கேரளா உள்ளிட்ட மாநிலங்களும் இந்தியாவில தானே இருக்கு. அப்ப இந்தியாவில வந்து ஒரு மாநிலத்துக்கு பொருந்துகிற ஒரு சட்டமோ ஒரு வரைமுறையோ ஒரு செயல்பாடோ ஏன் வந்து இன்னொரு மாநிலத்திற்கு பொருந்தாது? இப்ப பாஜக ஆளுகிற மாநிலங்களுக்கு ஒரு தனி விதியும், பாஜக ஆளாத எதிர்கட்சிகள் ஆளுகிற மாநிலங்களுக்கு ஒரு தனி விதியும் சொல்றதுக்கு அப்படி சொல்கிற ஒரு தேர்தல் ஆணையம் எப்படி வந்து தேர்தலை வந்து நியாயமாக நடத்த முடியும் நம்ம எதிர்பார்க்கிறோம்? இதுதான் வந்து நம்ம கேட்கிறோம். இதுல வந்து பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, ஒரு தேசிய குடிமக்கள் பதிவேடு குடியுரிமை திரு குடியுரிமையை சரிபார்க்கிறது, ஒரு தேசிய குடிமக்கள் பதிவேட்டை உருவாக்குறதுங்கிறது வந்து ஒரு நீண்ட காலம் பிடிக்கும். முதல்ல அதை செய்யலாமா வேண்டாமாங்கிறதே வந்து ஒரு சட்ட ஒரு சட்டத்திற்கு உட்பட்ட ஒரு விவாதம். அதற்கு வழக்கு நம்ம நிலுவையில் இருக்கு. நாடாளுமன்றத்துல நிறைய பிரச்சனைகள் தொடர்பா நடந்துட்டு இருக்கு. அப்ப நீங்க வந்து அப்படி குடியுரிமை பதிவேடு நீங்க செய்யணும்னு வந்து நீங்க உச்சநீதிமன்றத்துல இருந்து உத்தரவு வாங்குனீங்கன்னா கூட அது சரியில்லை. ஏற்கனவே இந்தியால காலம் காலமாக தலைமுறை தலைமுறையாக வாழ்ந்துகிட்டு இருக்கிற நம்மளுடைய குடியுரிமையை நிரூபிக்க சொல்றதுக்கு இந்த உள்துறை அமைச்சகமும் தேர்தல் கமிஷனும் யாரு, அவங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குது நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். அப்ப நம்ம எல்லாரும் இந்தியனா இல்லையான்னு இவங்க சந்தேகப்படுறாங்களா? நம்மளை சந்தேகப்படுறதுக்கு இவங்க யாரு முதல்ல? சோ அந்த கேள்விக்கான பதிலே நமக்கு இன்னும் கிடைக்காம இருக்கிற ஒரு சூழல்ல இப்ப வந்து நீங்க முப்பது நாள்ல வந்து நீங்க குடியுரிமை திருத்தம் தான் நீங்க பண்றீங்க, குடியுரிமை சரிபார்க்கிற பணியை தான் நீங்க செய்யறீங்க அப்படின்னா ஏன் வந்து அதை வாக்காளர் பட்டியல்ல தீவிர திருத்தம்னு ஒரு போர்வையில நீங்க அதை செய்யறீங்க? அப்ப தேர்தலில் ஊழல் பண்றதுக்கான ஒரு செயலை நீங்க செய்யறப்ப அதை வந்து ஒரு பின்வாசல் வழியாக அதுல குடியுரிமையை தான் கொண்டு வர்றீங்க. இப்ப வாக்காளர் பட்டியல்ல திருத்தம் அப்படின்னு சொன்னா சீக்கிரமா முடிஞ்சிடும். இப்ப இன்னைக்கு பாருங்க எவ்வளவு குழப்பம் நடக்குது வாக்காளர் பட்டியல்ல. தொண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழு சதவீதமா பேரு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து உண்மை கிடையாது. நீங்க வந்து நிறைய பேருக்கு ஒரு வீட்டுல பத்து ஓட்டு இருந்தா ஏழு ஃபார்ம் தான் போகுது. ஒரு வீட்டுல வந்து நாலு நாலு ஓட்டு இருந்தா ரெண்டு ஃபார்ம் தான் போகுது. சில வீடுகளுக்கு ஃபார்மே போக மாட்டேங்குது. ஏன்னா இதுக்கெல்லாம் வந்து ஒரு டைம் பிடிக்கும். முதல்ல வந்து வாக்காளர் பட்டியலை திருத்தம்ங்கிறது அப்படி இல்லை. கோடிக்கணக்கானவங்களோட பேர் வாக்காளர் பட்டியல் இருக்கும். அவங்க அதே இடத்துல இருந்தாங்க, உயிரோட இருந்தாங்க அப்படின்னா அவங்க எந்த அவங்க பேரை நீக்கவோ சேர்க்கவோ வேண்டியதில்லை. கொஞ்சம் பேரோட பேரை நீக்கவோ சேர்க்கவோ முடிஞ்சா போதும், அது ஒரு மாசத்துக்குள்ள முடியக்கூடிய பணிதான். ஆனா அப்படி செய்யாம ஒரு ஒரு முப்பது நாட்களுக்குள்ளே குடியுரிமையை திருத்துகிற பணி, குடியுரிமையை சரிபார்க்கிற பணியை தேர்தல் ஆணையம் செய்கிறது அப்படின்னு சொல்ற குற்றச்சாட்டு, நம்ம ஏற்கனவே அவங்க மேல வைக்கிற குற்றச்சாட்டை உறுதி செய்வது போல இன்றைக்கு வந்து பாஜக ஆளுகிற அஸ்ஸாம்ல எஸ் ஐ ஆர் கிடையாது, வாக்காளர் தீவிர திருத்தம் கிடையாது, வாக்காளர் சாதாரண திருத்தம் தான் சொல்லி அறிவிக்கிறாங்க. அப்ப நம்மளை எல்லாம் பார்த்தா தமிழ்நாட்டுல இருக்கிறவங்களை, கேரளால இருக்கிறவங்களை, மத்த பன்னிரெண்டு மாநிலங்கள் இருக்கிறவங்களை எல்லாம் பார்த்தா தேர்தல் கமிஷனுக்கும் பிஜேபிக்கு நம்மளை எல்லாம் பார்த்தா என்ன ஏமாளி மாதிரி தெரியுதா? இல்ல ஜென்சி இளைஞர்களுக்கு மட்டுமே போகும்னு நம்ம சொல்ல முடியாது. நிறைய பேருக்கு போயிடும். லட்சக்கணக்கான பேர் வந்து இந்த எஸ்ஐஆர்ல இருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு அதிகமா இருக்கு. அது இவங்களுக்கு போக அவங்களுக்கு போகணும்னு சொல்ல முடியாது நம்மளால. ஏன்னா முப்பது நாட்களுக்குள்ள ஃபர்ஸ்ட் வந்து இது ஏன் செய்யணும்? இது குடியுரிமை திருத்த, குடியுரிமை சரிபார்க்கிற ஒரு எக்ஸசைஸ். அதை செய்ய வேண்டிய தேவை இந்தியால கிடையாது, அதை செய்ய வேண்டிய தேவை தமிழ்நாட்டுல கிடையாது, அதை செய்யறதுக்கான அதிகாரம் இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு கிடையாது. ரெண்டாவது, ஏன் வந்து இவங்க முப்பது நாள் எப்படி பண்ணுவீங்க? முப்பது நாள்ல பண்ணக்கூடிய எக்ஸசைஸ் அது. நீங்க எட்டு கோடி மக்கள் இருக்காங்க தமிழ்நாட்டுல, கிட்டத்தட்ட ஆறரை கோடி வாக்காளர்கள் இருக்காங்க. ஆறரை கோடி பேரை முப்பது நாளுக்குள்ள ஃபார்ம் கொடுத்து முப்பது நாளுக்குள்ள அவங்களை எழுதி அவங்க வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஓட்டு போடலைன்னா நீ அதை கொண்டா இதை கொண்டா, அவங்க அப்பா இருக்காரா அம்மா இருக்காரா, அவங்க ஐடி என்ன, அவங்க எங்க ஓட்டு போட்டாங்க, உங்க பூத் எங்க இருக்குது அப்படின்லாம் கேட்டு அதை அத்தனை ஃபில்அப் பண்ணி அதை அத்தனை டைப் பண்ணி அதை அத்தனை வரைவு வாக்கா, அதுக்கப்புறம் அஞ்சே நாள்ல வரைவு வாக்காளர் பட்டியலை வெளியிட்டு இது எப்படி சாத்தியம்? இது வந்து அறிவுன்னு ஒரு கொஞ்சம் குட்டியான அறிவு இருக்கிறவங்களுக்கு கூட தெரியும். இது தேர்தல் கமிஷனுக்கு தெரியாதா? அப்ப வந்து இது ஊழல்ங்கிறது வந்து ஒரு வெளிப்படையான ஒரு ஒரு தேர்தல் ஊழல் தான் இந்த வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தம்ங்கிறது தான் நம்மளுடைய நிலைப்பாடு. அதை தான் இன்னைக்கு அஸ்ஸாம் எஸ்ஆர் மூலம் அவங்க உறுதிப்படுத்திருக்காங்க.
சோசியல் மீடியாக்கள் வந்து தவெகவும் காங்கிரஸும் கூட்டணி போடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லி ஒரு டாக் ஓடிட்டு இருக்குது. அது வந்து
உங்க தலைமையில ஒரு பேச்சுவார்த்தை நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
இல்ல, சமூக வலைத்தளங்கள்ல வந்து டெய்லி கூட ஏதோ ஒரு வதந்திகள் உலவிக்கிட்டு தான் இருக்குது. சமூக வலைத்தளத்துல என்ன பேசுறாங்கிறத வச்சு தேர்தல் கூட்டணிகள் உருவாவதில்லை.
இல்ல, பீகார் தேர்தல் முடிவுக்கு அப்புறமா அது ரொம்ப தீவிரமா இருக்குங்கிற மாதிரியும் சொல்றாங்க.
இல்ல, நிறைய ஸ்பெகுலேஷன் இருக்குதான் செய்யும். நீங்க வந்து தேர்தல் கூட்டணிகளோ இல்ல தேர்தல்ல சீட்டு ஒதுக்கீடு எல்லாம் வந்து நீங்க சமூக வலைதளங்களோட ஸ்பெகுலேஷன் அடிப்படையில நடக்கிறது இல்ல.
இல்ல, கூட்டணி சாத்தியம் இருக்கா?
நாங்க தான் திமுக கூட்டணியில் இருக்கோமே.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரக்கூடிய
ஏற்கனவே ராகுல் காந்தியோட விஜய் பேசுனதா ஒரு டாக் ஓடிட்டு இருக்கு. இப்ப இதெல்லாம் கம்பேர் பண்ணி தான் சமூக வலைதளத்துல.
இல்ல, விஜய் ஒன்னும் காங்கிரஸ் கட்சிக்கு புதியவர் அல்ல. அவர் வந்து ரெண்டாயிரத்தி பத்துலயே வந்து தலைவர் ராகுல் காந்தியை வந்து பார்த்து காங்கிரஸ் கட்சியில சேர்றதுக்கான வாய்ப்புகளை குறித்து அவர் ஆலோசனை செஞ்சிருக்காரு. அது வந்து அது பல்வேறு காரணங்களால அப்ப நடக்கல. அதனால அவர் ஒண்ணும் எங்களுக்கு தெரியாதவர் அல்ல, அவர் எங்களுக்கு தெரிஞ்சவர் தான்.
ஆனா நட்பு ரீதியா இருக்காரு.
அப்புறம் அதே மாதிரி ஒரு ஒரு துரதிருஷ்டவசமான சம்பவம் நம்ம ஊர்ல ஒரு மிகப்பெரிய துயரம் சம்பவம் நடக்கிறப்ப தலைவர்கள் பேசுறது தான் வழக்கம் தான். அது அது அதுவே வந்து ஒரு தேர்தல் கூட்டணிக்கான அச்சாரம் நம்ம சொல்லிட முடியாது. நாங்க வந்து திமுக கூட்டணியில இருக்கோம், ரொம்ப காலமா இந்த கூட்டணி இருக்கு. அதனால தேர்தலுக்கு இன்னும் நாள் இருக்கு. அதனால சமூக வலைத்தளங்கள்ல எழுதுறதெல்லாம் வந்து அரசியல் கட்சிகளுடைய முடிவுன்னு நம்ம நினைக்கிறோம்.
இல்ல, இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு சிபிஐ விசாரணைக்கு அப்புறமா வந்து பாஜக அதிமுக கூட்டணி பக்கம் திரும்பிடுவார் அப்படின்னு சொல்லப்பட்டது. இப்ப அதுதான் சாத்தியம் இல்லைங்கிற மாதிரி அவரோட இதெல்லாம் தெரியுது. இது இன்னொன்னு, எஸ்ஐஆர் வந்து உங்களை மாதிரி அவரும் ரொம்ப கடுமையா எடுக்கிறாரு.
இல்ல, எஸ்ஐஆர் பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த கட்சி தலை கட்சிக்காரரு, கட்சியின் தலைவர், இல்ல கட்சியின் தொண்டர் அதெல்லாம் முக்கியம் இல்ல.
காங்கிரஸ் எப்படி இருக்கோ அது மாதிரி அவரும் எடுக்கிறாரு.
நம்ம வந்து இந்தியாவில இருக்கிற ஒவ்வொரு குடிமகளும் குடிமகனும் இந்த எஸ்ஐஆர் நம்ம எதிர்க்கணும். இது வந்து நம்மளுடைய உரிமைகளுக்கு எதிரானது, இந்திய அரசியல் சாசனத்துக்கு எதிரானது, சட்டவிரோதமானது. இதை நம்ம எதிர்த்து தான் ஆகணும். இதை எதிர்க்காதவர்கள் யாரா இருந்தாலும் அவர்கள் வந்து இந்த இந்திய ஜனநாயகத்தினுடைய ஒரு நேர்மையான நடுநிலைத்தன்மையை சிதைக்கிறார்கள்ங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.